ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆளத் துவங்கியதற்கு முன்பிருந்த பழைய முறைமையை மீண்டும் நிலைநிறுத்தும் நோக்கங்களை கொண்ட நிலப்பிரபுத்துவ தலைவர்கள் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழாம் ஆண்டு ஏற்படுத்திய மிகப்பெரும் கிளர்ச்சி குறித்து இக்காணொளியில் காணலாம். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழாம் ஆண்டின் பெருங்கலகம். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழாம் ஆண்டில் ஆங்கிலேய ஆட்சிக்கு பெரும் சவால் ஏற்பட்டது. தொடக்கத்தில் வங்காள மாகாணத்தில் சிப்பாய் கலகமாக உருவெடுத்த இந்த கலகம் பின்னர் பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் பங்கேற்றதை அடுத்து நாட்டின் இதர பகுதிகளுக்கும் பரவியது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டாம் ஆண்டுகளில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகள். இராணுவ வீரர்களுடன் ஆயுதமேந்திய படைகளும் இணைந்து நடந்த முதல் மாபெரும் புரட்சி இதுவேயாகும். இரு தரப்புகளிலும் தூண்டப்பட்டதால் முன்னெப்பொழுதும் இல்லாத அளவுக்கு கிளர்ச்சியில் வன்முறை வெடித்தது. கிழக்கிந்திய கம்பெனியின் பணியினை புரட்சி முடிவுக்கு கொண்டு வந்ததுடன் இந்திய துணை கண்டத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை பிரிட்டிஷ் அரசு கையில் எடுத்தது. காரணங்கள். ஆங்கிலேய இந்தியாவின் இணைப்புக் கொள்கை. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது மற்றும் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதுகளில் இரண்டு முக்கிய கொள்கைகளின் மூலம் அதிக நிலப்பகுதிகள் இணைத்துக் கொள்ளப்பட்டன. மேலதிகார கொள்கை. ஆங்கிலேயர் தங்களை வானளாவிய அதிகாரங்கள் கொண்ட உயர் அதிகார அமைப்பாக கருதினார்கள். உள்நாட்டு ஆட்சியாளர்கள் ஊழல்வாதிகள் மற்றும் திறனற்றவர்கள் என்ற அடிப்படையில் புதிய நிலப்பகுதிகள் இணைக்கப்பட்டன. வாரிசு இழப்புக் கொள்கை. அரசு கட்டிலில் அரியணை ஏற தமக்கு ஆண்வாரிசை பெற்றெடுக்க உள்நாட்டு ஆட்சியாளர்கள் தவறினால் அந்த ஆட்சியாளரது இறப்புக்கு பின் அந்த பகுதி ஆங்கிலேயர்களின் ஆட்சியின் கீழ் கொண்டுவரப்படும். சதாரா, சம்பல்பூர், பஞ்சாபின் சில பகுதிகள், ஜான்சி மற்றும் நாக்பூர் ஆகியன இந்த வாரிசு இழப்புக் கொள்கையின் அடிப்படையில் ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் கொண்டுவரப்பட்டன. இந்திய கலாச்சார உணர்வுகள் பற்றிய தீவிரத்தன்மை இல்லாதது. ஆயிரத்து எண்ணூற்று ஆறாம் ஆண்டில் வேலூரில் சிப்பாய்கள் சமயக் குறியீடுகளை நெற்றியில் அணிவதற்கும் தாடி வைத்துக் கொள்வதற்கும் தடை விதிக்கப்பட்டதோடு தலைப்பாகைகளுக்கு பதிலாக தொப்பிகளை அணியுமாறும் பணிக்கப்பட்டனர். இத்தகைய ஆடை கட்டுப்பாடுகள் சிப்பாய்களை கிறித்தவ மதத்துக்கு மாறச் செய்வதற்கான ஒரு முயற்சியாக கருதிய அவர்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். ஐரோப்பிய சிப்பாய்களுடன் ஒப்பிடுகையில் இந்திய சிப்பாய்களுக்கு குறைந்த ஊதியம் வழங்கப்பட்டது. அவர்கள் மூத்த படையினரால் இன குறியிடப்பட்டு அவமதிக்கப்பட்டார்கள். கலகம். புதிய என்பீல்டு துப்பாக்கிக்கு வழங்கப்பட்ட தோட்டக்களின் பொதியுறையில் பசு மற்றும் பன்றிக் கொழுப்பில் இருந்து தயாரிக்கப்பட்ட பசை பயன்படுத்தப்பட்டதாக சிப்பாய்கள் பெரிதும் சந்தேகம் கொண்டனர். அவற்றை நிரப்பும் முன் அதை வாயால் கடிக்க வேண்டி இருந்தது.
பசுவை அவர்கள் தெய்வத்திற்கு சமமாக எண்ணினர். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி மங்கள் பாண்டே என்ற பெயர் கொண்ட சிப்பாய் தனது ஐரோப்பிய அதிகாரியை தாக்கினார். கைது செய்ய உத்தரவிட்டும் அவரது சக சிப்பாய்கள் மங்கள் பாண்டேவை கைது செய்ய மறுத்துவிட்டனர். மங்கள் பாண்டேயும் வேறு பலரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்டனர். இந்துஸ்தானத்தின் மாமன்னராக பகதூர் ஷா அறிவிக்கப்படுதல். மே ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழு மாதம் பதினோராம் தேதி அன்று இரண்டாம் பகதூர் ஷா தங்கள் தலைவராக வேண்டும் என்று கோருவதற்காக மீரட்டில் இருந்து தில்லி செங்கோட்டை நோக்கி ஒரு குழுவாக சிப்பாய்கள் அணிவகுத்துச் சென்றனர். பிறகு இரண்டாம் பகதூர் ஷா இந்துஸ்தானத்தின் மாமன்னராக பதவியேற்றார். விரைவாக வடமேற்கு மாகாணம் மற்றும் அயோத்தி பகுதிகளையும் கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றினார. தில்லி வீழ்ச்சி அடைந்தது பற்றிய செய்தி கங்கை நதிப்பள்ளத்தாக்கை எட்டியவுடன் ஜூன் மாத தொடக்கம் வரை ஒவ்வொரு இராணுவ குடியிருப்பு பகுதியிலும் கிளர்ச்சிகள் நடந்தன. வட இந்தியாவில் குறிப்பாக பஞ்சாப் மற்றும் வங்காளத்தை தவிர ஆங்கிலேய ஆட்சி காணாமல் போனது. உள்நாட்டு கிளர்ச்சி. வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் அயோத்தியின் பகுதிகளில் இந்த முதலாவது உள்நாட்டு கிளர்ச்சி வெடித்தது. பெரும் எண்ணிக்கையிலான ஜமீன்தாரர்களும் தாலுக்தார்களும் ஆங்கிலேய அரசின் கீழ் பல சலுகைகளை இழந்த காரணத்தால் கிளர்ச்சி நோக்கி ஈர்க்கப்பட்டனர். ஆங்கிலேய பொருட்களால் இந்திய கைவினைப் பொருட்கள் பாதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான நெசவாளர்கள் வேலை இழந்தனர். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஒட்டுமொத்த ஆத்திரம் கிளர்ச்சியாக வெடித்தது. பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடிய முக்கிய போராட்ட வீரர்கள். கடைசி பேஷ்வா மன்னரான இரண்டாவது பாஜிராவின் தத்துப்பிள்ளையான நானா சாஹிப் கான்பூர் பகுதியில் இந்த கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கினார். அவருக்கு ஓய்வூதியம் தர கம்பெனி மறுத்துவிட்டது. அதேபோன்று லக்னோவில் பேகம் ஹஸ்ரத் மகால், பரேலியில் கான் பகதூர் ஆகியோர் தத்தமது பகுதிகளில் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். இந்த கிளர்ச்சியின் மற்றொரு முக்கிய தலைவராக ஜான்சியின் ராணி லட்சுமிபாய் திகழ்ந்தார். வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் ராணி லட்சுமிபாய் அரசு ஆங்கிலேய அரசுடன் இணைக்கப்பட்டது. சக்தி வாய்ந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரை துவக்கிய ராணி லட்சுமிபாய் தாம் வீழும் வரை ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். கிளர்ச்சி அடக்கப்படுதல். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழாம் ஆண்டு ஜூன் மாத தொடக்கத்தில் தில்லி, மீரட், ரோஹில்கண்ட், ஆக்ரா, அலகாபாத் மற்றும் பனாரஸ் ஆகிய மண்டலங்களின் படைகள் ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டு கடுமையான இராணுவச் சட்டம் அமல்படுத்தப்பட்டது.
ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டாம் ஆண்டு அலகாபாத்திலிருந்து கான்பூர் வரை கர்னல் நீலின் ஆணைகளின்படி சென்ற பேரணியில் கலந்து கொண்ட இரண்டு நாட்களில் சிறுவர்கள் உட்பட ஐம்பத்திரண்டு பேர் சாலை ஓரத்தில் கொல்லப்பட்டனர். கண்ணில் தென்பட்ட ஒவ்வொரு இந்தியரும் சுடப்பட்டு அல்லது சாலையோரம் வரிசையாக நடப்பட்டிருந்த மரங்களில் தூக்கிலிடப்பட்டனர். கிராமங்கள் தீக்கிரையாகின. தோல்விக்கான காரணங்கள். காலனி அரசின் மேலிருந்த விசுவாசத்தினாலும் அச்சத்தினாலும் இந்திய அரசர்களும் ஜமீன்தாரர்களும் ஒதுங்கியிருந்தனர். ஆங்கில அறிவு பெற்ற நடுத்தர வகுப்பினரின் ஆதரவு இல்லாததும் மத்திய தலைமை இல்லாததும் கிளர்ச்சி தோல்வியடைய முக்கிய காரணமாக அமைந்தது. இறுதியில் ஆங்கிலேய இராணுவம் கிளர்ச்சியை கடுமையாக ஒடுக்கியது. ஆயுதங்கள் கிடைக்கப் பெறாமை, அமைப்பாற்றல் இன்மை, ஒழுக்கமின்மை, உதவியாளர்களால் காட்டிக் கொடுக்கப்பட்டது ஆகிய காரணங்களால் கிளர்ச்சி தலைவர்கள் தோல்வி அடைந்தனர். இந்தியா ஆங்கிலேய அரசு காலனியாக மாறுதல். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்திய அரசு சட்டம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாடாளுமன்றத்தால் நேரடியாக ஆட்சி அதிகாரம் செலுத்தப்படும் ஆங்கிலேய அரசின் காலனிகளில் ஒன்றாக இந்தியா அறிவிக்கப்பட்டது. அமைச்சரவை உறுப்பினர் ஒருவரிடம் பொறுப்பு வழங்கப்பட்டது. அவர் இந்தியாவுக்கான அரசு செயலராக பதவி வகிப்பார். நிர்வாகத்தில் செய்யப்பட்ட மாற்றங்கள். இந்திய மக்களுக்கு விக்டோரியா அரசியார் செய்த அறிவிப்பில் பாரம்பரிய நிறுவனங்கள் மற்றும் மதம் தொடர்பான விஷயங்களில் ஆங்கிலேய அரசு தலையிடாது என்று தெரிவித்தார். அரசு பணிகளில் இந்தியர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்றும் உறுதிமொழி கூறப்பட்டது. இராணுவ கட்டமைப்பில் முக்கியமான பதவிகள் மற்றும் பொறுப்புகள் வகிப்பதிலிருந்து இந்தியர்கள் விலக்கி வைக்கப்பட்டனர். காலாட்படைக்கு ஆள் எடுக்கும் முயற்சியை கிளர்ச்சியின் போது ஆங்கிலேயருக்கு விசுவாசமாக இருந்த சமூகங்களுக்கு மாற்றினார்கள். உதாரணமாக ராஜபுத்திரர்கள், பிராமணர்கள், வட இந்திய முஸ்லிம்கள் ஆகியோரை விலக்கி வைத்த ஆங்கிலேயர் கூர்க்காக்கள், சீக்கியர்கள், பதான்கள் போன்ற இந்து அல்லாத குழுக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தனர். இவற்றுடன் இந்திய சமூகத்தின் சாதி, மதம், மொழி மற்றும் மண்டலம் ஆகியன சார்ந்த வேறுபாடுகளை ஆங்கிலேயர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டதையடுத்து அது பிரித்தாளும் கொள்கை என்று அறியப்பட்டது. நினைவில் கொள்க, ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழாம் ஆண்டு வங்காள மாகாணத்தில் சிப்பாய் கலகமாக உருவெடுத்த கலகமானது பின்னர் பெரும் எண்ணிக்கையிலான மக்கள், இராணுவ வீரர்கள் மற்றும் ஆயுதமேந்திய படைகள் இணைந்து நடந்த முதல் மாபெரும் புரட்சியாக உருவானது. ஆங்கிலேய இந்தியாவின் இணைப்புக் கொள்கை மற்றும் இந்திய கலாச்சார உணர்வுகள் பற்றிய தீவிரத்தன்மை இல்லாதது ஆகியன இப்புரட்சியின் காரணங்கள் ஆகும். தனது ஐரோப்பிய அதிகாரியை தாக்கிய மங்கள் பாண்டே எனும் சிப்பாயை கைது செய்ய மறுத்ததற்காக அவரும் வேறு பலரும் தூக்கிலிடப்பட்டனர். பல்வேறு கிளர்ச்சிகளுக்கு பிறகு இரண்டாம் பகதூர் ஷா இந்துஸ்தானத்தின் மாமன்னராக பதவியேற்றார்.
கான்பூரில் நானா சாஹிப், லக்னோவில் பேகம் ஹஸ்ரத் மகால், பரேலியில் கான் பகதூர் கியோர் தத்தமது பகுதிகளில் கிளர்ச்சிகளுக்கு தலைமையேற்றனர். கிளர்ச்சியின் மற்றொரு முக்கிய தலைவராக ஜான்சியின் ராணி லட்சுமிபாய் திகழ்ந்தார். கடுமையான இராணுவ ஆட்சி அமல்படுத்தப்பட்டு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டாம் ஆண்டு இந்த புரட்சி வன்மையாக ஒடுக்கப்பட்டது. இந்திய அரசர்கள், ஜமீன்தாரர்கள், ஆங்கில அறிவு பெற்ற நடுத்தர வகுப்பினரின் ஆதரவு இல்லாததும் மத்திய தலைமை இல்லாததும் கிளர்ச்சி தோல்வியடைய முக்கிய காரணமாக அமைந்தது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் நாடாளுமன்றத்தால் நேரடியாக ஆட்சி அதிகாரம் செலுத்தப்படும் ஆங்கிலேய அரசின் காலனிகளில் ஒன்றாக இந்தியா அறிவிக்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. புதிய தமிழ் சமூக அறிவியல் வீடியோஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.